வணக்கம் நண்பர்களே. ஆன்மீகம் என்றால் என்ன? இது ஒரு கேள்வி போல தெரிந்தாலும் இதற்குள் ஒரு வாழ்க்கையின் முழு அர்த்தமும் மறைந்திருக்கும். வாங்க, அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். மனிதன் பிறந்தவுடன் அவருடைய வாழ்க்கையில் ஏராளமான எதிர்பார்ப்புகள் ஏற்படுகின்றன. படிக்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், குடும்பம் உருவாக்க வேண்டும். இதெல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் இந்த உடல் மட்டும்தான் நாம் அல்லவா? நம்முள் இன்னும் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று எண்ணுகிறோம். அந்த ஏதோ ஒன்றுதான் ஆன்மா. அதை உணர்த்துவதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது எந்த ஒரு மதத்தையும் சேர்ந்தது அல்ல. இது ஒரு அக சிந்தனை. நீங்கள் எந்த மதத்தை பின்பற்றினாலும் ஆன்மீகமாக இருக்க முடியும். ஏனென்றால் ஆன்மீகம் என்பது உங்களுக்குள்ளே ஒரு சாந்தி, அமைதி, புரிதல் பிறப்பதையே குறிக்கிறது. ஆன்மீகம் என்பது பூஜை, ஹோமம், கோவிலுக்கு செல்வது மட்டும் அல்ல. இது ஒரு உணர்வு, ஒரு வாழ்க்கை முறை, ஒரு ஒளியுடன் பயணிப்பது. ஒரு மனிதன் தன்னை அறிந்து கொள்ளும் பயணமே ஆன்மீகம். நம்முள்ளே வாழும் கடவுளை காணும் முயற்சியே ஆன்மீகம். உதாரணமாக, ஒரு தீபம் எரிந்து ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அது எரிந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்காமல் இருந்தாலும் அது எரிந்து ஒளி வீசிக்கொண்டேதான் இருக்கும். நாம் பார்க்காவிட்டால் அது மறைந்து போகாது. அதைப் போலத்தான் ஆன்மீகம். நம்முள்ளே ஒரு ஒளி இருக்கிறது, ஆனால் நாம் தான் அதை காணாமல் இருக்கிறோம். அந்த ஒளியை காணும் முயற்சிதான் ஆன்மீகம். இது எல்லாம் யாருக்கோ வேண்டியது இல்லை, நமக்கே தேவையானது. நம்மை நாமே அறிந்து கொள்வதற்கான பாதை இதுதான். உண்மையான ஆன்மீகம் எப்போது பிறக்கிறது தெரியுமா? ஒரு நாள் நீங்கள் தனிமையில் இருப்பீர்கள். தினசரி பிரச்சனைகள், வேலை, குடும்ப அழுத்தங்கள், இதையெல்லாம் சற்று விலக்கி ஒரு கேள்வி உங்களுக்குள் எழும். இதுதான் என் வாழ்க்கையா? அந்த உணர்விலிருந்துதான் ஆன்மீக தேடல் தொடங்குகிறது. இது தியானத்திலும் இருக்கும், இது சேவையிலும் இருக்கும், இது தவத்திலும் இருக்கும். ஆனால் இது உங்கள் மனம் அமைதியடையும் இடத்தில் இருக்கும். இளைஞர்களே, ஆன்மீகம் என்பது பெரியவர்கள் மட்டும் பின்பற்ற வேண்டியது அல்ல. நீங்கள் இப்போதே துவங்கலாம். ஒரு நல்ல எண்ணத்தை வைத்துக்கொண்டு தினமும் 5 நிமிடம் அமைதியாக உட்காருங்கள். உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். உங்கள் உள்ளே ஒரு அமைதியான வாக்கை கேட்க நேரிடும். அதுதான் உங்கள் உண்மையான நீங்க.
நம் வாழ்க்கை வெளிப்புறத்தில் இருக்கிற உலகம் மட்டுமல்ல, உள்புறமாக இருக்கிற அந்த அமைதியும் வாழ்க்கையின் ஒரு பாகம். அந்த அமைதியை அனுபவிப்பதற்கான பயணமே ஆன்மீகம். நம்முள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தூய்மை, ஒரு ஒளி, ஒரு கடவுள் இருக்கிறார். அவரை அறிந்து கொள்வதற்கான பாதைதான் ஆன்மீகம். வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த ஓட்டத்தில் ஒரு நிமிடம் நின்று உங்கள் உள்ளத்தை கேளுங்கள். அந்த குரல்தான் ஆன்மீகத்தின் முதல் குரல். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.